சிக்கன்.
நுணுக்கங்களை வந்து ரூபினா சொல்லி தரப்போறாங்க. நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போறீங்க. வாங்க.
நானே இன்னொரு ஆள்கிட்ட தான் பார்த்தேன்.
నదృతాని నదృతాని నీదు మహిమలనునే నదృతాని.
கோல்டன் பிரவுன் கலர் வந்து ஒன்று இருக்கு. ஓ, சோறு ஒரு முக்கா பதத்துக்கு கிட்ட அவிச்சிருக்கு. Wow, success.
வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினம் எங்களுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் யூடியூப்பால வந்ததால நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் ஒன்று செய்ய போறோம். என்ன என்ன சமையல்?
ம் எல்லாருக்கும் பிடிச்ச பிரியாணி செய்ய போறோம்.
பிரியாணி செய்ய போறோம். அதுவும் பாஸ்மதி அரியில அரிசியில செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இன்றைய தினம் நான் சந்தையில போய் தான் வேண்டின்னு வந்து நான் அதை நான் காணொலியாக பதிவு செய்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதோட இந்த பிரியாணி எப்படி செய்கிறேன்னு சொல்லி கூட நீங்கள் தெரியாமல் சில பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த காணொலி முழுவதும் பார்ப்பதனூடாக நீங்களும் எப்படி பிரியாணி இலகுவா செய்யலாம் என்ற நுணுக்கங்களை வந்து ரூபினா சொல்லி தரப்போறாங்க. நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போறீங்க. வாங்க.
நானே இன்னொரு ஆள்கிட்ட தான் பார்த்தேன். அது உங்களுக்கு சொல்லித்தரேன், அது பிரச்சனை.
சரி, இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்க, எப்படி நாங்கள் பிரியாணி செய்ய போறோம்னு சொல்றதே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போவோம்.
வாங்கோ. இப்போ வந்து நாங்கள் பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு முக்கியமாக தயிர் தேவை பிரியாணிக்கு. அதால் தயிர் வேண்டி வச்சிருக்கிறோம், ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நூறு கிராம் இஞ்சியும் ஐம்பது கிராம் பூண்டும் சேர்த்து தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கி வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து நானூறு கிராம் தக்காளி, மற்றது வந்து அதே அளவு நானூறு கிராம் வெங்காயம், காரத்துக்காண்டி ரெண்டு மூணு பச்சை மிளகாய் வேண்டி வச்சிருக்கிறோம். மற்றது வந்து புதினாவும் கருவேப்பிலையும் வெட்டி வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து தூள், தனி மிளகாத்தூள், இது கடையில தான் வேணும், தனி மிளகாத்தூள் தான். கலருக்காண்டி தனி மிளகாத்தூள் தான் போடணும். அந்த இலங்கையில செய்யற தூள் போடுற இல்லை. மற்றது நெய், எண்ணெய், மற்றது தேவையான அளவு உப்பு, மற்றது வந்து இறைச்சி ஒரு கிலோ எடுத்துருக்கிறோம், மஞ்சள் போட்டு வச்சிருக்கு. ஒரு கிலோ இறைச்சி மஞ்சள் போட்டு வச்சிருக்கிறோம். அதில் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி வந்து வேண்டினாங்க. அதை இப்போ ஊற வைக்க போகிறோம், கழுவி போட்டு. சரியான விலை இந்த அரிசி, அறுநூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ வேண்டினாங்க. ஆனால் ஒரு கஞ்சலும் இல்லை பெருசா.
எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
ஒரு அரை மணித்தியா. ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ இறைச்சி தான் போடணும். அப்போதான் டேஸ்டாக இருக்கும். மற்ற வந்து இது வந்து ஊற வச்சிருக்கிறோம். பாஸ்மதி அரிசி ஒரு கிலோ வந்து ஊற வச்சிருக்கு. நாங்கள் வடிச்சு தான் இதோட சேர்ந்து கலக்க போகிறோம்ன்றதால ஊற வச்சிருக்கிறோம். சரி, இனி நாங்கள் பிரியாணி செய்கிறது என்ன மாதிரின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பை ஆன் பண்ணுவோம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு இதுக்கு ஒரு பெரிய எப்படி ஒரு இதுதான் நல்லா இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போட்டு செய்யறதுக்கு. இப்போ நாங்கள் முதலாவதாக எண்ணெய் விடையில முதலாவதாக நாங்கள் வெங்காயத்தை தான் போட போகிறோம். அதுக்கப்புறம் எண்ணெய் விடணும். இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர மட்டும் வச்சிருக்கணும்.
பொதுவாக எல்லாரும் எண்ணெய் விட்டு போட்டு தானே வெங்காயம் போடுறது.
அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், எப்படியும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். நான் வெங்காயத்தை போட்டுட்டு விடுறேன். எண்ணெய் கொஞ்சம் கூட தான் விடணும். அப்பதான் அந்த வெங்காயம் பொரிஞ்சு பிரியாணி செய்யறதுக்கு தேவையானது எண்ணெய் இப்பதான் விடுறது. அப்ப கொஞ்சம் கூட விடலாம். இப்ப வெங்காயம் போட்டாச்சு. அடுத்ததா வாசனைக்காண்டி கிராம்பு ஏலக்காய் அதுகள் ஒரு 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 ஒன் ஒன் கிராம் போடணும். இப்போ வெங்காயமும் கிராம்பு ஏலக்காய் அதுகள் போட்டிருக்கிறோம். நல்லா பொன்னிறமா வரணும். அது மட்டும் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணணும். இது நல்ல பொன்னிறமா வரணும், இந்த கலர் மாறணும்.
இது பொன்னிறமா வந்தா அப்புறம் என்ன செய்யணும்?
பொன்னிறமா வந்த பிறகுதான் அடுத்து புதினா மற்ற சாமான் போடலாம். ஏன் கோல்டன் ப்ரௌன் நான் வரணும்டா பிரியாணி கெட்டு போகாது கண்ண நேரத்துக்கு. அதுக்காண்டி தான் பொன்னிறமா வதங்க மட்டும் வைக்கும். இப்ப பாருங்க, வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நாங்கள் என்ன போட போறோம்டா, புதினா இலை, மற்றது வந்து ரம்பையில கருவேப்பிலையும் போடலாம். அதில் நாங்கள் போட போறோம்.
நல்ல வாசம் வருது. இனி இதுக்கு பிறகு வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். அதுக்கு அடுத்ததா வந்து நாங்கள் இப்போ ரொம்ப கருவேப்பம்பில புதினா போட்டுட்டோம். அதுக்கு அடுத்ததா வந்து பச்சை மிளகா போட போகிறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ப போடலாம். நான் நாலு பச்சை மிளகா போடுறேன். அது தனி மிளகாத்தூள் போட போகிறோம். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடணும்.
இது ரெண்டா
கொஞ்சம் கூடி குறையலாம் அந்த காரத்தை பொறுத்து. எங்களோட பிரியாணிக்கு கலரை கொடுக்குறதே இந்த தனி மிளகாத்தூள் தான். வேற ஒரு கலரிங்குமே நான் போட மாட்டேன். வந்து உப்புத்தூள் போட போகிறோம். உப்பு வந்து கொஞ்சம் உரைக்கிற மாதிரி நல்ல நிறைய தான் போடணும்.
ரெண்டுக்கு ரெண்டு தேவையான அளவு
ஓ தேவையான அளவு உங்களுக்கு விருப்பமான அளவு போடலாம்.
தயிர் ஃபுல்லாக விடணுமே.
தயிர் தான் டேஸ்ட் பிரியாணி. தயிர் விட போகிறோம். இப்போ நாங்கள் தயிர் விட போகிறோம். இப்போ நாங்கள் தயிர் எல்லாம் போட்டு அப்புறம் இப்படி தான் இருக்குது.
எவ்வளோ நேரம் தயிர் விட்டு
தயிர் விட்டு ஒரு முப்பது செகண்ட் கொதிக்கணும்.
தயிர்
இப்போ தயிர் எல்லாம் போட்டு ஒரு முப்பது செகண்ட் கொதிக்குது. இனி அடுத்ததா வந்து நாங்கள் என்ன போட போறோம்னா தக்காளி பழம் போட போறோம். தக்காளி பழம் இதுக்கு அடுத்ததா தான் நாங்கள் தண்ணி விட போறோம்.
தண்ணி எவ்வளோ?
தண்ணி வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு எண்ணூறு மில்லி லிட்டர் தண்ணி விடணும். விட்டுட்டு கொதிக்கணுமா கொஞ்சம். இப்போ நாங்கள் தண்ணி ஊற்றிட்டோம் தானே, இனி இதை கொஞ்சம் கொதிக்கிறதுக்காண்டி மூடி விட போகிறோம். மூடி போட்டு ஆவி வந்தால் தான் அது அவிஞ்சிருக்குன்னு அர்த்தம். வந்து கொண்டிருக்குது ஆவி, ஆவி வந்து கொண்டிருக்குது.
இதை எடுக்க இப்படி திறக்கூடாது, இப்படி திறக்கினா கண்டு கையில பட்டுடும். அதனால இப்படி திறக்கும். டெக்னிக். Wow, success.
சரி,
இப்போ நாங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சு நாங்கள் இனி இப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும்.
திரும்பவும்
ஏ
திரும்பவும் அஞ்சு நிமிஷம்
ஓ திரும்பவும் அஞ்சு நிமிஷம் வைக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். ஒருக்கா கிண்டணுமா, கிண்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சா தான் அந்த தக்காளி பழம் எல்லாம் சேரும் எண்ணெயோட. நாங்கள் அடுப்பை குறைச்சிட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ திறந்துட்டு இனி தான் நாங்கள் சிக்கனை போட போகிறோம். நான் மஞ்சள் போட்டு வச்சுக்கிறேன். விருப்பம் இல்லாத மஞ்சள் போட தேவையில்லை. நான் மணக்கும்ன்றதுக்காண்டி மஞ்சள் போட்டிருக்கேன். இப்படியே பரப்பி போடணும் சிக்கன் போடக.
தண்ணியும் விடணும்.
சீ ஓ பேர்ந்து விடணும் அரிசி போட்டா அப்புறம்.
இல்லை இப்போ ரச்சி ஆகிறதுக்கு தண்ணி,
சீ இதுலயே அவியும் ரச்சி. சரி, நாங்கள் ரெச்சி எல்லாம் போட்டாச்சு. இனி ரெச்சியை போட்டுட்டு இனி ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படியே இதை பரப்பி உள்ளுக்கு அப்படியே விட்டுருவோம்.
இந்த ரச்சி ஆவியோ நினைக்கிறேன்.
இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவியும்,
மூடது
மூடப்படும். சரி, ஆவி பெற வலிக்கிட்டு அப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ அடுப்பை குறைச்சிட்டு ஒருக்கா கிண்டி விடணும். லைட்டாக தானே, என்ன உடைஞ்சிரும் இப்போ இந்த சிக்கன்.
நல்ல வாசம் வருது.
ம் நாங்கள் அடுத்ததாக சோறு போட போகிறோம் இல்லையா? இனி கிண்டக்கூடாது. இனி இப்படியே சோத்தை போட்டுட்டு தம் போட வேண்டியா. நல்ல ஓ சோறு ஒரு முக்கால் பதத்துக்கு கிட்ட அவிச்சிருக்கு.
சோறா வச்சது என்ன?
சோத்தை பரப்பி போடணும். இப்ப வந்து வடிச்ச தண்ணி இருக்குதானே, அதுல ஒரு சொட்டு விட போறோம்.
சோறு சோறு வடிச்சது.
ஓ சோறு வடிச்ச தண்ணி என்னடா கிரேவி வந்து சோத்துக்கு இந்த பாருங்க, இப்ப சோறு வந்து மேல நிக்குதுல்ல, கிரேவி இல்லை. அப்ப ஒரு சொட்டு தண்ணி ஊத்தணும்.
இதை இனி இப்படியே மூடி வைக்கணும். மூடிட்டு இந்த வெயிட்டுக்கு இந்த வடிச்ச தண்ணியே தூக்கி வைக்க வைக்கணும்.
விழுந்து.
இனி அடுப்பை வந்து ஃபாஸ்ட்லாம் விடணும், கூட்டி விடணும் அடுப்பை கொஞ்சம். இது செஞ்சு முடிந்தால் பிரியாணி முடிந்து விடும். இப்ப பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிட்டு இனி பாப்போம்.
நல்ல கலராக இருக்கு.
ம் நல்லா இருக்கேன்.
ம் நல்லா ஆவி பறக்கு,
ம் சரி. இந்த
நல்ல வாசமாக இருக்கு, சாப்பிடுப்போம். ம் சூப்பர்.
உரைப்பு கூடிட்டேனே,
ம் உரப்பு கொஞ்சம் கூட்டிட்டா நல்லா இருக்கு மாமா.
உரைக்குமா பே உரைப்பு
எனக்கு குறைக்கத்தான் ஆகணும்.
இறைச்சி இல்லையே,
ஆ சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா
டேஸ்டா இருக்கு.
அந்த டேஸ்ட்டு சூப்பர். எனக்கு ஓகே, குறைப்பு இல்லை.
உரைப்பு இல்லையோ? எங்க ஆத்து?
ஓ.
கணக்கா இருக்கலாம்.